தேவன் யாரை நினைக்கிறதற்கும் விசாரிக்கிறதற்கும் எம்மாத்திரம்? ஏ. சாத்தான், பி. தேவதூதர், சி. மனுஷன், டி. மரித்தோர். சரியான விடை சி. மனுஷன். தேவதூதரிலும் சற்று சிறியவர் யார்? ஏ. மனுஷன், பி. இயேசு, சி. சாத்தான், டி. அந்தி கிறிஸ்து. சரியான விடை ஏ. மனுஷன். மகிமையினாலும் கனத்தினாலும் தேவன் யாரை முடிசூட்டினார்? ஏ. தேவதூதர், பி. பரிசுத்தர், சி. தரித்திரர், டி. மனுஷர். சரியான விடை டி. மனுஷர். தேவனுடைய கரத்தின் கிரியையின் மேல் யாரை அதிகாரியாக வைத்தார்? ஏ. சாத்தான், பி. மனுஷன், சி. தூதர், டி. ஆதாம். சரியான விடை பி. மனுஷன். சகலத்தையும் மனுஷருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினவர் யார்? ஏ. ஆதாம், பி. ஏவாள், சி. தேவன், டி. சாத்தான். சரியான விடை சி. தேவன்.